அதாவது chiyaan விக்ரமோட கேரியர்லேயே ஒரு மிகப்பெரிய ஒரு super duper all time blockbuster படம் அப்படின்னா அது வந்து சேதுவை சொல்லலாம். பாலாவோட இயக்கத்தில் அது அவருக்கு முதல் படம், chiyaan விக்ரமுக்கு முதல் வெற்றி படம். ஸோ அந்த படத்தை யாராலையும் மறக்கவே முடியாது. ஆனால் chiyaan vikram அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போது எத்தனையோ படங்கள் நடிச்சிட்டாரு, ஆனாலும் கூட அவருக்கான முழுமையான வெற்றி கிடைக்கவே மாட்டேது. இப்போ நடித்த தங்கலான் வரைக்கும், ஏன்னா அதுக்கு முன்னாடி பொன்னியின் செல்வன் வெற்றியாக இருந்தாலும் கூட அது மல்டி ஹீரோ சப்ஜெக்ட், அதை நம்ம கணக்கில் எடுத்துக்கூடாது. பட் அதுக்கு முன்னாடி வந்து அவருக்கு ஓரளவு வெற்றி படம்னு சொன்னால் இருமுகன் படத்தை தான் சொல்லணும். அதுவும் பெருசாலாம் ஒன்றும் கிளிக் ஆகலை. பட் அந்த டைம் ஹாலிடே, வேறு எந்த படமும் இல்லை, அதனாலே பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து லேசாக ஓடிடுச்சு. மற்றபடி அந்த படம் வந்து செம்ம படம், blockbuster, super duper hit அப்படிலாம் சொல்ல முடியாது. அப்போது விக்ரமுக்கு எந்த படம் தாண்டா கடைசியாக மிகப்பெரிய வசூல் மலையை கொடுத்தது அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆக போது அந்த படம் தான் நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரோட இயக்கத்தில் அவர் நடித்த anniyan படம். இத்தனைக்கும் சங்கரோட கேரியர்லையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் தான் anniyan. ஸோ 2005 வருடம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டான anniyan படம் chiyaan விக்ரமுக்கு தேசிய விருது கொடுக்க வேண்டிய நடிப்பை கொடுக்குற அளவுக்கு 3 கேரக்டர் அமைஞ்சுது. anniyan, அம்பி, ரெமோ அப்படின்னு மூணுலையுமே பார்த்தீங்கன்னா அவ்வளவு வெரைட்டி காட்டி பட்டையை கிளப்பியிருப்பார் chiyaan vikram அவர்கள். ஸோ அதுக்கப்புறம் அவரும் எவ்வளவோ வித்தியாசமான கதாபாத்திரங்கள், பிரம்மாண்டமான படங்கள் நடித்தாலும் கூட, ஏன் இதே shankar இயக்கத்தில் அவர் நடித்த ஐ படம் கூட பார்த்தீங்கன்னா anniyan அளவுக்கு ஹிட் ஆகலை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிகா ஹிட் படம் தான் anniyan, எல்லோருக்கும் பிடிச்ச படமாக அமைஞ்சுது. இப்போது அந்த படத்தை தான் நம்ம shankar அவர்கள் வந்து ஹிந்தியில் ரீமேக் பண்ணுறதா சொல்லி நம்ம ரன்வீர் சிங்கை வந்து கதாநாயகனாக புக் பண்ணார். ஸோ அப்போவே பார்த்தீங்கன்னா anniyan ப்ரொடியூசர் ஆஸ்கார் ரவிச்சந்திரன் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தார். அதுக்கப்புறம் பல பிரச்சனைகள், இந்தியன் 2 பிரச்சனை, கேம் சேஞ்சர் அப்படின்ட்டு இப்போதைக்கு அந்த anniyan ரீமேக் வந்து அப்படியே தான் இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் தான் chiyaan விக்ரமே தன் மனதில் இருந்த ஒரு வருத்தமான விஷயத்தை சொல்லி என்ன சொல்கிறது, வருத்தப்பட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னா, நான் வந்து shankar சார் anniyan படத்தோட இரண்டாம் பாகத்தை ஸ்டார்ட் பண்ணுவார் அப்படின்னு தான் இத்தனை வருஷமாக வெயிட் பண்ணிட்டுருக்கேன். ஆனால் அவர் பண்ணவே இல்லை. இப்போ anniyan ரீமேக் பண்ணுறாரு, அதுக்கு பதிலாக anniyan இரண்டாம் பாகம் பண்ணுனா நான் நடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். பட் anniyan ரீமேக் பண்ணுறது அப்படிங்கிறது அவருக்கு சந்தோஷமான விஷயம். அது மட்டும் இல்லை, ரன்வீர் சிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆப்டான ஒரு ஹீரோ தான். ஸோ அவர் நடிப்பில் அந்த படம் வந்து ரீமேக் ஆகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். மற்றபடி anniyan இரண்டாம் பாகம் shankar சார் எப்போ எடுத்தாலும் நான் ரெடியாக தான் இருக்கேன் அப்படின்னு நம்ம chiyaan vikram அவர்கள் சொல்லிக்காரு. ஸோ நீங்களே சொல்லுங்கள், சங்கரோட anniyan 2 படம் எடுக்கலாமா? நம்ம chiyaan விக்ரமோட ஆசை நிறைவேறுமா? அந்த படம் இப்போ எடுத்தால் ஒர்க் அவுட் ஆகுமா? இல்லை இந்தியன் 2 மாதிரியான பல பஞ்சாயத்துக்கு உள்ளாகுமா அப்படிங்கிற பல சர்ச்சைகள் இருக்குது. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? anniyan படம் நீங்கள் பார்க்கும்போது உங்கள் வயசு என்ன? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லையா? இல்லை அப்போ பார்க்கறதுக்கும் இப்போ 20 வருடங்கள் கழித்து இந்த படத்தை பார்க்கறதுக்குமான வித்தியாசம் என்ன? மொத்தத்தில் இந்த anniyan இரண்டாம் பாகம் எடுபடுமா இல்லையா அப்படிங்கிற உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.